இந்த பதிவு எஃபிலேருந்து படிச்சது தாங்க. படிச்சு முடிச்ச உடனே எனக்கே தலை சும்மா கிருன்னு சுத்திருச்சு. இப்போ ஒரு பவுன் நகை செய்யணும்னா அதில் ஒன்றரை கிராம் செம்பு சேர்த்துனா தான் செய்ய முடியுமா? எட்டு கிராமில் ஒன்றரை கிராம் செம்பு போக ஆறரை கிராம் தான் தங்கம் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுன் நகை வாங்கும்போது ஆறரை கிராம் தங்கம் ப்ளஸ் ஒன்றரை கிராம் செம்பு ரெண்டுக்கும் சேர்த்து எட்டு கிராம் தங்கத்துக்கான விலையை தான் பில்லாக போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேதாரம்னு தங்கம் சேர்த்ததா சொல்லி ஒன்றரை கிராம் செம்புக்கும் தங்கத்தோட விலையை தான் நம்மகிட்ட இருந்து வாங்குறாங்க. அதாவது ஒரு பவுன் நகை வாங்குற நம்மகிட்ட ஆறரை கிராம் தங்கத்தை கொடுத்துட்டு மூணு கிராம் செம்புக்கும் தங்கத்தோட விலையை போட்டு நம்மகிட்ட வாங்கிடுறாங்க. இதுல நகைக்கடைக்காரங்களுக்கு லாபம் எவ்வளவு, நம்மளுக்கு நஷ்டம் எவ்வளவு பார்க்கலாமா? இந்த வீடியோ பேசுற அன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா. ஒரு பவுன் எட்டு கிராம் தங்கத்தோட விலை ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. ஒன்றரை கிராம் செம்பு ஏழு ரூபா. இப்போ ஒரு பவுன் நகை செய்யறதுக்கு ஆறரை கிராம் தங்கம் ப்ளஸ் ஒன்றரை கிராம் செம்பு ரெண்டும் சேர்த்து அடக்க விலையே நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபா தான். ஆனால் நம்ம கொடுக்கறது ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. அதிலிருந்து அடக்க விலையை மைனஸ் பண்ணால் லாபம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா. இதோட முடியலைங்க, இன்னும் சேதாரம் ஒன்றரை கிராம் இருக்குல்ல, அதுக்கும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா. கிட்டத்தட்ட நகைக்கடைக்காரருக்கு ஒரு பவுனுக்கு லாபம் இருபதாயிரம் ரூபாங்க. என்னங்க தலை சுத்துது இல்லை?